இந்த ஆடியோ என்னன்னு ஏதாவது ஒரு இடத்துல இன்னைக்கு கடந்த ஒரு வருஷத்துல பார்த்துருப்பீங்க, திமுக எதிர்ப்பை குறைத்து விட்டு உனக்கு ஹைப்பு வேணும்னா, உனக்கு ஏதாவது சென்சிட்டிவாக பேசணும்னா நீ திமுகவிற்கு ஆதரவாக இன்னைக்கு திமுகவுக்கு எப்பப்பெல்லாம் ஒரு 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 டவுன்ஃபால் இருக்குதோ, எப்பப்பெல்லாம் எங்கேயாவது ஒரு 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 சர்க்கிள் இருக்குதோ அதை சரி பண்ணி கொடுக்க ஒரு ஆல்டர்னேட்டிவ் பேனலாக தான் இந்த அண்ணாமலை வந்து இன்னைக்கு செயல்படுறார். நான் நிறைய பேர் சொல்லியிருக்கோம், அதாவது இவர் திமுகவுடைய தொடர்பில் இருக்கிறார், திமுகவுக்கான ஃபேவராக வேலை பார்க்குறார். இவருடைய நீங்கள் கேண்டிடேட் செலெக்ஷனே பார்த்துருப்பீங்க. போன தடவை கேண்டிடேட்டில் மிக வந்து திருமதி கனிமொழி அவர்கள் தூத்துக்குடி நிற்கிறார். கனிமொழிக்கு ஆதரவாக இவர் எதிர்ப்பாக இவர் யாரை நிப்பாட்டுறாரு? ஜி கே வாசன்லேருந்து ஒரு வேட்பாளராக போடுறார். ஜி கே வாசனுக்கு அந்த ஊரில் அவர் அங்கே ஊர்லேயே யாரும் கிடையாது, அந்த ஊரில் ஒரு வேட்பாளர் போடுறார். அதே மாதிரி தான் இங்கே சென்னையிலையும் அவர் டிஆர் பாலு அவர்களுக்கும் எல்லா இடத்துலையும் கூட்டணிக்கு பிரித்து விட்டுட்டு எங்கெங்கெல்லாம் இவர் வந்து சாஃப்டான வேட்பாளர் போட முடியுமோ அந்த மாதிரி தான். இப்போ சிவகங்கையில் பார்த்தீங்கன்னா திரு இவர் கார்த்திக் சிதம்பரத்துக்கு சாஃப்டாக தேவநாதன் யாதவ், தேவநாதன் யாதவுக்கு அந்த ஊரில் ஒரு ஆள் கூட கிடையாது. அது தேவநாதன் யாதவுக்கு ஒரு அங்கே நிறைய பேர் வேலை பார்த்தவங்களா இருக்காங்க, அவங்களாம் விட்டுட்டு சீட்டு கொடுக்குறாரு. அப்போ உன்னுடைய கேண்டிடேட் செலெக்ஷனை திமுகவிற்கு ஆதரவாகவும் அதிமுகவுக்கு எதிராக தான். உன்னோட அரசியல் என்னைக்கும் திமுகவுக்கு எதிரான அரசியல் கிடையாது. நீ தனிப்பட்ட முறையில் நீ வந்து அதிமுகவை எதிர்த்து அரசியல் பண்ண வேண்டும், அதை வைத்து நீ திமுகவிடம் ஆதாயம் பெற வேண்டும். இதுதான் உன்னுடைய முதல் நாள்லேருந்து அஜெண்டா. இதை புரிந்தவர்கள் ரொம்ப லேட்டாக புரிஞ்சுக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க, உடனே புரிஞ்சுக்கிட்டவங்க நிறைய இருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நீ எதற்காக நீ வந்து திமுகவுடைய எதிர்ப்பை கைவிட்டுட்டு அதிமுக எதிர்ப்பை பண்ற? ஒன்னே ஒன்று, திமுகவை ஜெயிக்க வைக்கணும். திமுகவுக்கு எப்பப்பெல்லாம் போன வாரம் நடந்த நிகழ்வு சாதாரண நிகழ்வு, அதாவது திரு ரஜினிகாந்த் அவர்கள் பேசின விஷயம். சார், ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சும்மா போகிற போக்குலலாம் எந்த இதையும் பேச மாட்டார். அவர் வந்து சாதாரணமாக சும்மா போயிட்டு ஒரு விஷயம் இல்லை அவ்வளோ லூஸ் டாக் வர்ற ஒரு பர்சன் கிடையாது. ரொம்ப நிதானமாக அவர் சொன்ன விஷயம் ரெண்டு கவனிக்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஒன்று வந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து டெல்லியிலேருந்து சொல்லி தான் அங்கே பேசினார்.